अगर मुख्यमंत्री आदिवासी को बना के और ये पूरे हिंदुस्तान और सबको ये बता रहे हैं कि हम छत्तीसगढ़ में आदिवासी मुख्यमंत्री बनाए मुख्यमंत्री के आड़ पे और जो मोदी सरकार जो कर रही है आदिवासी को ये कीड़े मकड़ों की तरह कुचल के नक्सल के नाम से हत्या करना और उनको मारना ये कहाँ तक सच है इस बात को आप सबके सामने मैं भले कम समय में रखूंगी पर विस्तार से रखूंगी और वो रखूंगी जो हंड्रेड सच है वो कोई झूठ नहीं होगा कि बस्तर में क्या हो रहा है हमारे माओवादी के साथ क्या हो रहा है हमारे बच्चों के साथ क्या हो रहा है और हमारी महिलाओं के साथ क्या हो रहा है वो कैसे नदियां बह रही है इस तरह से चीजें होती जा रही है उस पर ही मैं आप लोग के सामने बात रखने आई हूं मुख्य नौक उप பஸ்தர்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அவலங்கள் என்ன அட்டு என்ன என்பதை நூறு சதவீதம் முழுமையான உண்மையான தரவுகளோடு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு ஒவ்வொரு தரவுகளும் அதை மையமாக வைத்துதான் இருக்கிறது பஸ்டர்ல நீங்கள் என்ன நடந்து கொண்டிருக்கு நீங்க செய்திகளாக வருதோ அது மட்டும் உண்மையான செய்தி அல்ல அதை தாண்டி அங்கே மக்கள் ஒரு இனப்படுகொலைக்கு காலாய் கொண்டிருக்கிறார்கள் அங்கே அரசாங்கம் இப்போது இருக்கக்கூடிய அமித்ஷா மோடி போன்றவர்கள் எல்லாம் அவர்களை எப்படி அநியாயமாக கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டில் மக்களாக ஒரு இந்திய குடிமகனுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு உரிமைகளில் இருந்தும் அவர்கள் எப்படி வேறுபாடோடு நடத்தப்படுகிறார்கள் என்பதை சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன் பஸ்தர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதிவாசிகளும் ஒரு மனிதர்களை போல் அல்லாமல் ஒரு பூச்சிகளாக ஒரு சின்ன ஒரு எறும்பு மாதிரியாக தான் நடத்தப்படுகிறார்கள் அதற்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படுமோ ஒரு காட்டுல அந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம் தான் அந்த மக்களுக்கு கொடுக்கப்படுது அவர்கள் எப்படியெல்லாம் இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள் என்பதனை உங்களுக்கு நூறு சதவீதம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அந்த விஷயங்களை சொல்லுவதற்காக நான் பஸ்தரின் முழு தகவலை சொல்வதற்காக வந்திருக்கிறேன் ஆப் சவி சாத்தீர்க்காசா லக்தா லெஹரா ஹோகா கியா இத்தனி படி பாத்தே கேசே கேறீ और इससे पहले मैं भी एक टीचर थी टीचर से मुझे माओवादी बनाया गया माओवादी के समर्थक बना के मुझे जेल जेल में डाल दिया, दिया गया। उसके बाद वहां पर इतना मारपीट करके मुझे चार जेलों में मतलब घुमाया गया तिहाड़ त्या, जेल कलकत्ता जगदलपुर रायपुर और उसके बाद में जेल में भी मतलब पूरी तरह से उसके जेल जाने के हम लड़ते रहे बाहर में रहे तो शारीरिक कष्ट दिया गया जेल के अंदर मानसिक कष्ट दिया जिसमें हमारे हिमाशु सर सामने बैठे वो आपको सब बताएंगे जेल से आने के बाद भी मुझ पे केमिकल उठे का हुआ क्यों हुआ क्योंकि मैं बस्तर के लड़ने की एक आवाज बनने की कोशिश की आज भी हूं कल भी रहूंगी आगे भी रहूंगी सरकार कोई लगता है कि सोनी सोरी को डर क्यों क्यों नहीं लगता डर मुझे नहीं लगता इसलिए डर नहीं लगता क्योंकि जेल में जाने के बाद जो चीज़ मैंने देखा है जेल के अंदर भी कई ऐसे महिलाओं को स्तरों को काट दिया गया उसके निपलों काट दिया गया कर छोड़ दिया गया उनके साथ बलात्कार किया गया जेलों के अंदर में जाके बच्चे पैदा कर गए इतना कुछ मैं जेल में जाके मैंने देखा है उसके बावजूद मेरे अंदर भी एक अलग जोश अलग क्रांति अलग चीज आई ये किताबों से नहीं आई ये जेल की जिंदगी ने मुझे दिया है तो मैंने जेल में रहते एक ही चीज सोचा है हम जब तक जिंदा रहेंगे तो हमारे बस्तर भारत के जो ऐसे नागरिक ऐसे दलित ऐसे समाज के लिए हम हमेशा लड़ेंगे और बस्तर के सिवाय पूरे भारत देश के लिए उन अल्पसंख्या के जो दलित हैं चाहे उसे मुस्लिम की बात हो तो दलित आदिवासी सबके लिए हमारी आवाज क्योंकि भारत देश में हम ही इतना शोषित मतलब जुर्म शहर है इससे हमको तक जेल ना जाती तो शायद मैं इतनी इतना ज्यादा मेरे अंदर वो ताकत और वो क्रांति वो चीज नहीं आती है போராடி அந்த மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து என்னை அதற்காக சிறையில் தள்ளினாங்க ஜெயிலில் வைத்து சித்திரவதை செய்தார்கள் அப்படி சித்திரவதை ஆக்கிறது மட்டும் இல்லாம எனக்கு கரண்ட் ஷாக் கொடுத்து அந்த அளவிற்கு என்னை வந்து மொத்தமாக இந்த போராட்ட களத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு என் மீது மிகப்பெரிய கொடுமைகளை சிறையில் வைத்து என் மீது நிகழ்த்தினார்கள் இதுவெல்லாம் நான் இந்த போராட்டத்தில் இந்த மக்களுக்கான உரிமை குரலில் நிற்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்திற்காக செய்தார்கள் ஆனால் அந்த சிறையில் நான் பார்த்த விஷயம் அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடைபெற்ற இன்னல்கள் அவங்க தங்களுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுப்பது நார் இருக்கக்கூடிய பெண்கள் கட் பண்ற அளவிற்கான ஒரு கொடூரங்களை எல்லாம் அந்த சிறையில் செய்து கொண்டிருந்தது அந்த சட்டீஸ்கர் அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அவர்கள் செய்து கொண்டிருந்த ஒன்றொன்றாக பார்த்து அந்த சிறையின் அனுபவம் தான் என்னை இன்னும் இந்த போராட்ட களத்தில் பஸ்தரின் மக்களுக்காக உரிமை குரலுக்காக நிற்பதற்கான ஒரு போராளியாக ஒரு ஆக்டிவிஸ்டாக இன்று அந்த மக்களுக்கு என்ன ஆனாலும் நான் இரண்டு போன ஒரு சடலமாக இருப்பதை விட தற்போது உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு சடலம் என்று என்னை நினைத்து கொண்டு நான் அந்த மக்களின் உரிமைகளுக்காக போராட வந்திருக்கிறேன் இன்னும் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் நான் அவர்களுக்காக குரல் கொடுப்பேன் குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதனை தெரிவிக்கிறேன் அப்ப பஸ்தர் பாத் கரேங்க அப்புஸ்கி பயல மத்த மேரி பத்திய பத்தி கோ பிஸ்தரா செல்க நெக்ஸா சமர்த்தக் நெக்ஸா उनको भी ये कि इतनी एक इतनी अधमरा एक सांप की तरह रेंगते रहे और उसको जेल में ही उनको मारे और उसके अधमरा करके हमारे मेरे घर में ले जाके दिए वो दो महीना के खत्म हो गए और हमको जैसे जैसे अब मैं भी जेल में ही मर जाती अगेरे गुप्ता अंगों में इतने पत्थर डाल दिया गया था अगर नहीं चिट्ठी छोटी सी चिट्ठी अब मैं हिमाशु सर को नहीं लिखती और वो चिट्ठी आप लोग तक नहीं पहुंचता पूरे देश तक नहीं पहुंचता उस तरह से पहुंचने के वजह से मैं वो चिट्ठी के कारण जब बात देश भर में कैंपे और सुप्रीम कोर्ट का जो आदेश हुआ जो कलकत्ता इलाज हुए तो उसके वजह से वहां मेरे पत्थर गए और वो चिट्ठी मैंने इसलिए लिखा था कि शायद मैं अब जिंदा नहीं रहोगी क्योंकि एक उस यांगों में इस तरह से पत्थर डालेंगे प्राइवेट पार्ट में तो कैसे रहे कुछ पत्थर निकल गए थे कुछ अंदर हो गए

நான் தற்போது இங்கு வந்து நின்று கொண்டிருக்கிறேன் அந்த கடிதத்தை நான் எழுதியதன் வாயிலாக நான் உள்ளே நடந்த இன்னல்களை என்னால் நடக்க கூட முடியாத அளவிற்கு தவழ்ந்து செல்லக்கூடிய அளவிற்காக என்னுடைய கால்களில் மிகப்பெரிய காயங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள் இந்த இன்னல்களை எல்லாம் நான் தெரியப்படுத்தியதன் நோக்கமாக அது கொல்கட்டாவிற்கு சென்றதன் காரணமாக நீதிமன்றங்களில் தெரிய வந்ததன் காரணமாக இன்று நான் வெளியே வந்து உங்கள் முன்னால் நின்று இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் अब अब आगे की बात है अब उसमें दिखाएंगे मैं वही सच बोलूं वही सच बताऊंगी जो चीजें बस्तर में हो रही है अब जो 2024 और 25 में कैसे कागर युद्ध बना के कैसे हम आतंकवादी वासियों को खात्म किया जा रहा है पूरे देश में ये बातें बताई जा रही है अब उसको उस सच को आप लोग के सामने दिखाते हुए मैं हर विश्लेषण बताऊंगी कि क्या हुआ था बस्तर நடைப்பெட்டுக்கொண்டிருப்பது இதுதான் அப்படின்னே அங்கே இருந்து சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் உண்மை இல்லை உண்மை என்ன என்பதை ஒன்றொன்றாக உங்களுக்கு தற்போது நான் சொல்லவிருக்கிறேன் அதை பார்த்த பிறகு அங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்ன என்பது உங்களுக்கு சரியாக புரிய வரும் என்று நம்புகிறேன் கிட்டத்தட்ட ஏழு நாள் கழிச்சு அவர்களுக்கு அடையாளமே தெரியக்கூடாது தெரியாது அப்படிங்கிற வகையில தான் கொடுப்பாங்க ஏன் இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டா அதற்கான பதிலையும் அவர்கள் சொல்ல மாட்டாங்க வெளி உலகிற்கெல்லாம் அங்கு கிடைக்கப்பட்ட சடலம் ஒரு மாவோயிஸ்ட் ஒரு நக்சல் அப்படிங்கிற செய்தியாக தான் போகும் ஆனா உண்மையில் அந்த குடும்பத்திற்கும் அந்த ஆதிவாசி மக்களுக்கும் தான் தெரியும் அவன் ஒரு விவசாயி அவன் ஒரு ஆதிவாசி சாதாரண குடிமகன் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இது மட்டும் இல்ல இப்படி சாகடிக்கப்படக்கூடிய கொலை செய்யப்படக்கூடிய அந்த நபர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வந்து இனாமாக அரசு அறிவிக்கிறது அப்படிங்கிற அறிவிப்பையும் இவருக்கு கொடுக்கறாங்க எப்படிப்பட்ட அறிவிப்பாக இதை கொடுக்கறாங்க அவர் உயிரோட இருக்கும்போதோ அல்லது அந்த பஞ்சாயத்தார்களுக்கோ அல்லது அந்த கிராம மக்களுக்கோ இவர் வந்து இந்த மாதிரி நக்சல்ல இருக்காரு இவர் நக்சல்வாதி அப்படின்னு இவருக்கு ரிவார்டு கொடுத்துருக்கும் இவருக்கு இனாம் கொடுத்திருக்கும் இவருக்கு கொலை செய்தால் இவ்வளவு வந்து சன்மானம் வழங்கப்படும்னு அப்படின்னு அரசாங்கம் விதமான ஒரு விஷயத்தையும் அந்த மக்களுக்கு பொதுமக்களாக இருக்கக்கூடிய இந்த அளவிற்கான சடலமாக மாற்றி அதன் பிறகு இந்த சடலத்திற்கு ஐந்து லட்சம் நாங்கள் இனாம் கொடுத்தோம் அறிவிப்பை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது இது எந்த வகையில் நியாயம் என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த சன்மானம் அப்படிங்கறதே அரசாங்கம் சொல்லிடுச்சு ஆனால் ஐந்து நபர்களுடைய சடலங்களை மட்டும்தான் அவர்கள் கொண்டு வந்தாங்க இந்த ஒரே ஒரு நபருடைய சடலம் கிடைக்கல காரணம் அவர் கொலை செய்யப்படும் போது அங்க இருக்கக்கூடிய காடுகள்ல வேறு ஒரு இடங்கள்ல விழுந்து போயிருந்திருக்கலாம் அப்படி விழுந்தவர்களுடைய சடலம் கிடைக்காததுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் தேடி எடுத்த சடலம் ஆனால் இவரை அவர் செத்தாரா இல்ல உயிரோட இருக்காரா தெரியாத சமயத்திலேயே அவர் கொலை செய்யப்பட்டவர் அவர் கண்டெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு சன்மானமாக ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடூரமான அறிவிப்புகளை அந்த அரசாங்கம் கொடுத்து அங்கே வந்து அட்டூழியங்களை நடத்தி கொண்டிருக்கிறது இங்க இருக்கக்கூடிய இந்த அம்மாவினுடைய இரண்டு மகன்களும் இறந்து போய்விட்டார்கள் அதுல ஒருத்தருடைய சடலம் மட்டும்தான் கிடைச்சது இன்னொருத்தருடைய சடலம் கிடைக்கல இவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இந்த தொழிற்சாலையினுடைய கழிவுகளால அங்க மிக கொடூரமான நச்சுத்தன்மை மிக்க ஒரு தண்ணீராக அந்த இடம் மாறிவிட்டது அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பகுதியில அதை குடித்து அங்க அந்த இரண்டு பேரும் வந்து இறந்து போயிருக்கிறாங்க ஆதிவாசிகளினுடைய தூர்வ குடியாக அவங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய காடு அதாவது அவங்க சொல்லும் போது எங்களுடைய காடு நாங்கள் பாதுகாத்த காடு எங்களுடைய வளம் எங்களுடைய நிலம் ஆனால் இதை இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் உள்ளே வந்து விஷம தன்மையோடு மாற்றி எங்களை இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளுகிறார்கள் அதனால் எங்களுடைய உயிர்கள் போகிறது அப்பாவி பொதுமக்கள் இறக்குறாங்க பல பேர் எட்டு ஒன்பது குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க ஏன்னா பல குழந்தைகள் உயிர் பிழைக்கிறது இல்ல அப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் மோடி அதானியை பற்றி பேசுகிறாரா எங்களை பற்றி பேசுகிறாரா ஆனா இப்ப பெண் கிட்ட அங்க இருக்கக்கூடிய காவல்துறை ராணுவத்தினர் வந்து இங்க நக்சல்கள் வந்தார்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க ஊருக்குள்ள வீட்டுக்குள்ள எதற்கு நக்சல் வர போறாங்க ஆனால் அப்படி வர மாட்டாங்க அவர்கள் தனியாக ஒரு இடத்துல இருப்பாங்க அப்படின்னாலும் நக்சல்கள் வந்தார்களா வந்தார்களாங்கிற கேள்வியை வைத்து இந்த இடத்தில் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது அந்த துப்பாக்கி சூட்ல பாதிக்கப்பட்டவர்களாக குண்டடிப்பட்டவர்களாக தான் அவங்க இருக்காங்க ஆனால் அவர் உயிர் பிழைத்திருந்தாலும் கூட இப்படிப்பட்ட கிராமங்களுக்குள்ளாராக வந்து அட்டுழியங்களை நடத்தி கொண்டிருப்பதும் நடந்தேறி கொண்டிருக்கிறது இந்த இரண்டு குழந்தைகளும் வந்து அந்த இடத்துல ராக்கெட் லான்ச்சர் இந்த பாம் மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து ஏரியாக்குள்ள வைக்கும் போது அங்கே ஒரு இடத்தில் கீழே இருந்துச்சு ஆனா அந்த அரசு உண்மையாகவே அவங்களை காப்பாற்றணும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது நக்சலினுடைய அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அப்படின்னு சொல்றாங்க ஆனால் உண்மையாகவே அப்படி அவர்களுக்கு அக்கறை இருந்தால் அவர்களை பாதுகாத்து அங்கிருந்து அதை அப்புறப்படுத்தி இருக்கணும் ஆனால் அவர்கள் அதை மெத்தன போக்கோடு இவர்கள் மேலையும் அவர்கள் மேலையும் பலி போட்டு கடைசியில் அந்த இரண்டு குழந்தைகளும் அதனுடைய அந்த எக்ஸ்பிளோசிவ்ஸ்க்கு பலியாகக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டுச்சு அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து இழுத்துட்டு கொண்டு போகும் ஏன் கொண்டு போறீங்க நீங்க எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்கும் போது காட்டுக்குள்ள அவங்க கொண்டு போறாங்க நீங்க ஏன் அங்க கொண்டு போறீங்க நீதிமன்றத்தின் முன்னால் சட்டத்தின் முன்னால் கொண்டு போங்கன்னு அவங்க கேட்கிறாங்க ஆனாலும் கூட அவர்கள் அந்த காட்டுக்குள்ள கொண்டு போய் அவரை என்ன செய்தார்கள் தெரியாத போது ஒரு சில நாள்ல அது சடலமாக அங்கே ஒரு சடலம் காட்டில் கிடைக்குது அந்த சடலத்தை எடுத்து பார்த்தா அது பதினைந்து வயது மிக்கத்தக்க அந்த குழந்தை அந்த பெண்ணாக இருக்கிறது இந்த மாதிரியாக சட்டத்திற்கு முரணாக அவர்கள் குழந்தைகளை பெண்களை கொண்டு போய் பலாத்காரம் செய்யற நிகழ்வுகளும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய குழந்தைகளை பெண்களை பிள்ளைகளை இவங்க தேர்வு செஞ்சு அவங்களுக்கு நக்சல் மாவோயிஸ்ட் மாதிரியான அந்த உடையை அணிவிச்சு அதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் இனாமையும் வழங்கி அவர்களை கொன்று அந்த பணத்தை அவர்களே எடுத்துக்கொள்றார் இதற்கான எல்லா வகையான ஆதாரத்தோடு தான் நான் இதை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் இந்த குழந்தையை பார்த்தா உங்களுக்கு நக்சல் மாதிரி தெரியுதா மாவோயிஸ்ட் மாதிரி தெரியுதா அது ஆயுதமேந்தி ஏந்தி போராடுற அந்த குழந்தை மாதிரியா தெரியுது ஆனால் இந்த குழந்தைக்கு ஐந்து லட்சம் ரூபாயை அவர்கள் சன்மானமாக வழங்கி கொலை செய்திருக்கிறார்கள் இப்படித்தான் ஒவ்வொருவரையும் அவர்கள் மாவோயிஸ்ட் நக்சல்கள் என்று பொதுமக்களை அதில் ஈடுபடாத ஆதிவாசிகளை எல்லோரையுமே அவர்கள் அந்த கட்டமைப்பில் கொண்டு வந்து காட்டி அவர்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதன் பிறகாக அவரு அவங்களுடைய சடலத்தை ஒப்படைக்கும் போது அங்க ஒரு பார்மாலிட்டிக்கான போஸ்ட்மார்டம் அப்படின்னு ஒன்னு நடக்கும் அது ஏற்கனவே அவங்களுடைய பேச்சிலே அவங்க சொல்லியிருந்தாங்க அவங்களாக சடலத்தை கொண்டு போய் போஸ்ட்மார்டம் செஞ்சுட்டு அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள்ட்ட கட்டாயமாக கைரேகையை பெற்றுக்கொண்டு இதுதான் உங்களுடைய சடலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க அப்படி ஒரு கொலை பாலியல் ரீதியிலாக வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு பெண் தான் அவங்க

करने वाला भारत देश कैसे बना हमारा छत्तीसगढ़ सीधा सीधा करने वाली कैसे बन अब आज के डेट में वहां पर जब मैं दो हजार चौबीस और 25 की बात करती हूँ जो कागार युद्ध की बात कर रहे हैं और सरकार एक तरफ बोलती है शांति वार्ता होना चाहिए दूसरी तरफ पूरी गोली चला के एक एक को कत्ल कर रही है पकड़ पकड़ के कतल कर रही है एक माओवादी मरने से मेरे आदिवासी कुछ नहीं तो पंद्रह बीस ऐसे मरते हैं वो कैसे जैसा कांकेर में हुआ उनतीस लोग को मारा गया लेकिन उसमें से कितने माओवादी मारे गए होंगे उस माओवादी को मारे मेरे वहां भी बीस लोग लगभग आदिवासी मारे गए और ये पुड़िया में वो पूरा बारह के बारह आदिवासी थे निर्दोष थे करचोली में चौदह लोग को मारे वहां कोई माओवादी नहीं था और वैसे गमपुर में वहां भी माओवादी के नाम से मारे वहां दो माओवादी की बात बता के बाकी गर्मेर थे ने, नेशनल पार्क में तीस लोग मारना इतने आदिवासी को मारना कल की दिन सोनी सोड़ी अगर कोई अपराध करती सोनी सोड़ी को मारने के लिए क्या पूरा बस्तर को आग लगाना पड़ेगा बस्तर की पूरी जनता को मारना पड़ेगा नहीं ना बेरा है तो मेरे से लड़ाई करे ना कि बस्तर से तो वहां यही हो रहा है நக்சல் மீது போர் தொடுக்கிறோம் நக்சல்களை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்றதா இருந்தா இந்த அரசாங்கம் ஒரு பக்கம் என்ன சொல்லுது அமைதி நிலவணும் அதற்காக தான் எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டோம் அமைதி தான் முக்கியம் என்ற பேச்சை பேசுது குறிப்பிட்டு ஒரு சில நக்சல் நபர்களாக இருக்கக்கூடியவர்களில் ஒருவரை நாங்கள் கொலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரை நாங்கள் கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி பஸ்தர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆதிவாசிகளையும் கொண்டு கொண்டிருப்பது எந்த வகையில நியாயம் அவர்களை குறிப்பிட்டு குறிப்பாக இப்ப சோனிசூரி அப்படிங்கிற எண்ணெய் கொலை செய்யணும்னா நேரம் வந்து என்னை நீங்க கொள்ளலாம் ஆனால் நான் இருக்கக்கூடிய பஸ்தர் முழுவதும் வந்து என்னை கொலை செய்யறேங்கிற பேர்ல அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் ஆதிவாசி சாதாரண விவசாய மக்களையும் கொன்று குவிச்சுட்டு பன்னெண்டு பேர் இந்த இடத்துல மாவோயிஸ்ட் கொலை செய்யப்பட்டாங்க முப்பது நபர்கள் இந்த இடத்துல கொலை செய்யப்பட்டாங்க முப்பத்தி நாலு மாவோயிஸ்டுகள் இங்க கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற செய்திகளை மட்டும் நீங்க வெளியிட்டு இருக்கீங்க ஆனா உண்மையில் அங்கே கொலை செய்யப்பட்டவர்களில் யாரும் நக்சல்களோ மாவோயிஸ்டுகளோ இல்லை அவர்கள் எல்லாம் வேட்டையாடப்படக்கூடிய இவர்கள் நக்சல்களை கொள்கிறோம் என்ற பேர்ல அரசாங்கமே அங்க இருக்கக்கூடிய ஆதி குடிகளை ஆதிவாசிகளை அங்க இருக்கக்கூடிய பஸ்தர் மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது और जैसे अगर माओवादी की भी बात करें माओवादी भी अगर बस्तर में है तो जो पकड़े गए माओवादी जैसे कार्तिक है जैसे अभी जो रेणुका थी और जैसे हमारे बसवा राजू मतलब ऐसे कई लीडर माओवादी भी हमारे ये बात सच है लेकिन जो मारे हैं वो कहीं भी ये सच नहीं है कि उनको मुड़भेड़ किया गया नहीं उनको पकड़ पकड़ के ले जाके उसकी हत्या करी अरे फिर हमारे देश में कानून ये जो संविधान के तहत की बात क्यों करते हैं कानून क्यों है कोर्ट क्यों है जेल क्यों सब बंद कर देना चाहिए ना भारत सरकार को जब ये लोग खुद ही जाकर हत्या करके उसका पूरा खत्म कर रहे हैं फिर तो कानून किसके लिए जरूरी तो उनको अगर पकड़े में आते हैं तो उनको जेल ले जाए जेल के नाम जेल पर कार्रवाई करे कोर्ट पर कार्रवाई करे तब तो होगा ना ये ऐसा हत्या करने वाली कर, इससे हिंसा बढ़ेगी खत्म नहीं होगा और माओवादी वहां जो बोल रहे हैं एक इंसान मर सकता है माओवादी का शरीर चाहे, विचार कभी खत्म नहीं होगा सरकार वो बहुत गलत स्टैंड ले रही है इससे माओवादी कभी खत्म नहीं होंगे இவர்கள் நக்சல்களை ஒழிக்கிறோம் மாவோயிஸ்டுகளை ஒழிக்கிறோம் சொல்லி அங்கே கொலை செய்யப்பட்டதாக சில குறிப்பிட்ட நக்சல் போராளிகளை அங்கே இருக்கக்கூடிய நக்சல் நபர்களை எல்லாம் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் அதில் உண்மையிலே ஒரு சிலர் கொலை செய்யப்பட்டவர்கள் ஆனால் உண்மையாக அவர்கள் தேடுதல் வேட்டையில் கொலை செய்யப்பட்டவங்க அல்ல இந்த அரசாங்கம் இந்த குறிப்பாக அந்த காவல்துறையெல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய அவர்களை பிடித்த பிறகும் இரண்டு மூன்று நான்கு நாட்கள் என்று வைத்து அவர்களை சித்திரவதை செய்து அதன் பிறகாக கொலை செய்து அறிவிப்பை கொடுக்குது இதுவே இந்த இடத்தில் ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால் ஏனைய குடிமகனாக இருந்தால் அவர்களை என்ன செய்யும் இந்த நீதிமன்றத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்தும் இங்க இருக்கக்கூடிய சட்டத்தின் முன்னால் நிறுத்தும் இந்த நாடு எல்லோருக்கும் ஒன்றானது இங்க இங்க இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சட்டம் அரசமைப்பு இங்க இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளாக இருக்கக்கூடிய அவர்களை நீங்கள் பிடித்தாலும் கூட அந்த சட்டத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்த வேண்டியதுதானே அந்த நீதிமன்றத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்த வேண்டியது ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் நீங்கள் சட்டத்தை கையில் எடுத்து அவர்களை படுகொலை செய்கிறீர்கள் அவர்களை நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்த

मतलब किसी पार्टी की बात करके बहिष्कार नहीं कर रहे लेकिन जो व्यक्ति पार्टी में रहकर गलत है, अपना रीति री, रीति निकालता इस तरह लड़े करता हम तो बोलेंगे इसलिए क्यों कितनी मानवता का तक क्यों करना और लड़ाई किसके लिए है आप लोग सबको लगता है ना माओवादी की लड़ाई नहीं माओवादी की लड़ाई नहीं है ये आदिवासी की लड़ाई है आदिवासी की लड़ाई क्यों है क्योंकि उस पहाड़ों में उस जंगलों में कौन रहता है आदिवासी रहता है वो जंगलों को खाली कैसे करेगा खाली नहीं कर पा रही है ना सरकार इसलिए माओवादी के नाम से मार रहे क्योंकि हमको भी एक एक्ट दिया गया है ग्राम सभा पैसा क कानून के अंतर्गत में आएगा जिंदगी में सरकार हमारा जमीन कभी ले ही नहीं सकती उससे चुनौती दे भी नहीं पा रही है इसलिए हमको वोट के उतार के उतार उन के, उन जंगलों उन पहाड़ों को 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 लेके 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 जंगलों माइनिंगों बड़े बड़े पूंजीपति लोगों के लिए ही ये कर रहे उनकी दलाली कर रही है पूंजीपति लोगों को दलाली करने के वजह हम अम आदिवासी हमारे लोगों को छीन के पहाड़ों को छीन के उनको देने की कोशिश कर रही है लेकिन जब तक हमारे आदिवासी जिंदा रहेंगे ये आदिवासी अपने लिए नहीं लड़ रहे पूरे देश के लिए लड़ रहे आदिवासी जिंदा है तो जंगल पहाड़ यह सब जिंदा अगर आदिवासी नहीं है तो जंगल नहीं उस दिन इस देश का विनाश कर देखोगे क्योंकि पर्यावरण ही नहीं रहेगा क्योंकि दोनों रिश्ता आदिवासी और पर्यावरण का एक है अब एक दूसरे का एक रिश्ता है यह रिश्ता पहाड़ है तो आदिवासी आदिवासी है तो पहाड़ इस तरह के रिश्ते हैं जिस दिन आदिवासी मरेंगे जंगल नहीं रहेगा जंगल नहीं रहेगा तो आदिवासी नहीं रहे उस दिन देश का विनाश विनाशकार आप सबको देखने को मिलेगा कि कैसा देश विनाश होता है

நிலம் அவர்களுடைய அவர்களிடம் பிடுங்கி மிகப்பெரிய அதானிகளுக்கும் திட்டமிடுது அதற்காக அவர்களை கொலை செய்து அதற்காக அவர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்று நினைக்குது இதனால் அந்த ஆதிவாசி மக்கள் அந்த காடுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிறார்கள் எதிர்ப்பு குரலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் உண்மையில் இது இந்த நாட்டின் ஒரு சண்டை தானே தவிர வெறும் அரசாங்கத்துக்கும் நடக்கிற சண்டை

आप सबसे मेरे निवेदन है कि बस्तर को बचाना है तो बस्तर आप लोग आइए आप सबका बस्तर है हमारा ही नहीं है उस बस्तर में कैसे कनी संपदा कैसे है अगर आदिवासी वहां पर इतनी कुर्बानियां दे रहे अभी से नहीं बरसों से दे रहे हैं आदिवासी को क्या चाहिए आदिवासी को चाहिए जंगल नक्सल के नाम से नक्सल की बात करके आदिवासी को खात्म कर रहे हैं ये युद्ध को रोकने के लिए हम सबको एक होनी पड़ेगी और आप सबका कर्तव्य आप सबका ये, मतलब एक ये ये कर्तव्यता है कि आगे आप लोग आइए हम आपके साथ है, आप हमारे साथ रहे क्योंकि अगर कई देश विदेश में लड़ाई होती है जहां होती है तो वहां पर एक फोकस होकर वो ध्यान दिया जाता है लेकिन एक बस्तर भारत के अंदर बस्तर जल रहा है बस्तर बारूदों का ढेर हो चुका है खून की नदी बह रहा है वहां पर क्यों नहीं आना चाहिए आप को सबको आने की वहां रोका जा रहा है वहां पर भारत सरकार जाने नहीं देती है छत्तीसगढ़ सरकार जाने नहीं उन सबको चुनौती करके बस्तर बचेगा तो भारत बचेगा भारत को, को बचाना है तो बस्तर को बचाना है क्योंकि ये दोनों चीजें इसलिए जरूरी है जब क्योंकि अगर ये नहीं करे तो एक दिन पूरा हम लोग को पूरी मौत के गांत उतार के सबको तो हम पर्यावरण जिंदा रखता है। और आप सब को बस्तर आने की हम स्वागत करते हैं बस्तर के लिए और हर दर्द हर चीज से लड़ रहे और हम लड़ेंगे जब तक रहेंगे लड़ेंगे और आज मैं यहाँ आई हूँ पुलिस को पता चल चुका है पुलिस मेरे कल या परसों आके मुझे बोले खैर उससे फर्क नहीं पड़ता क्योंकि हमारी लड़ाई

இந்த நாட்டின் ஒரு பகுதியாக அந்த இடம் இருக்கிறது அது ரத்த காடாக ரத்த ஆறாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டின் சக சகோதரன் அங்கே கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது அதை பற்றி பேசுவதற்கு இங்க யாருமே இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் நீங்கள் எல்லோரும் பஸ்தரை பற்றி பேச வேண்டும் நீங்கள் பஸ்தரை பற்றி பேச வேண்டும் நாங்கள் உங்களை பற்றி பேசுவோம் நாம் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் வருங்கால எதிர்காலம் அப்படிங்கிறது அப்போதுதான் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நாட்டை நாம் கொடுத்து விட்டு போ முடியும் எனவே இந்த பஸ்தரை பற்றி நீங்கள் பேச வேண்டும் நான் இந்த கூட்டத்திற்கு வருகிறேன் என்பது என்று சொன்ன கூட இரண்டு நாளைக்கு முன்னாடி அங்கு காவல்துறை வந்து என்னிடம் பேசினார்கள் ஆனால் அதனால் எனக்கு எந்த கவலையும் கிடையாது ஏனென்றால் பஸ்தர் பாதுகாக்கப்பட வேண்டும் பஸ்தர் பாதுகாக்கப்பட்டால் தான் நாடும் பாதுகாக்கப்படும் நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் எல்லோரும் பஸ்தரை பற்றி பேச வேண்டும் பஸ்தருக்கு வர வேண்டும் பஸ்தருக்காக குரல் கொடுக்க வேண்டும் நன்றி